ஆண்டவரின் சமூகம். Praise the Lord. யோவான் எழுதிய நற்செய்தி 16வது அதிகாரம் 24வது இறை வார்த்தையில் அன்பர் இயேசு, இதுவரைக்கும் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்களது மகிழ்ச்சி நிறைவடையும் என்று சொல்வதை பார்க்கின்றோம். இதை சொன்னவர் நம் அற்புதங்களின் தேவன், வாக்கு மாறாத தேவன். நம் தேவன் குறைவான மகிழ்ச்சியை தருபவர் அல்ல, மாறாக நம் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி தருபவர். ஆகவே நாம் கிடைப்பதற்கு முன்பே இந்த வாக்கை நம்பி நிறைவாக நாம் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசித்தால், நம்பினால், நம் நம்பிக்கையை நம் தேவன் கனப்படுத்தி நிச்சயமாகவே நாம் ஜெபித்த காரியம் நமக்கு நிறைவேற கட்டளையிடுவார். நாம் பெற்று கொள்ளாத போதும் ஜெபித்தவுடன் நமது ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்று நம்பி குறைவுகளின் மத்தியிலும் நாம் சந்தோஷமாக இருந்தால் நம் நம்பிக்கையில் அகமகிழும் தேவன் நம் குறைவுகளை நிறைவாக்குவார். சபை உரையாளர் சாலமோன், உன் தானியத்தை தண்ணீரில் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய் என்று சபையுரையாளர் 11:1 சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அவர் ஜெபத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த காரியத்தை சொல்கிறார். ஆம், தானியத்தை தண்ணீரில் போடக்கூடிய விவசாய முறையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலில் நல்ல மழை காலங்களில் யோர்தான் நதி பெருக்கெடுத்து ஓடும். கரைகளின் ஓரங்களிலும் வயல்கள் இருக்கும். நதி பெருக்கெடுத்து ஓடும் பொழுது கரைகளிலிருந்து வயல்களில் தண்ணீர் நுழைந்து அவைகளை தண்ணீரினால் நிரப்பும். வயல்கள் தண்ணீரினால் மூழ்கி இருக்கும். அப்பொழுது இஸ்ரவேலர் தானியங்களை எடுத்து கொண்டு போய் அந்த தண்ணீரில் தூவி விட்டு வந்து விடுவார்கள். அவை மண்ணுக்குள் புதைந்துவிடும். சிறிது நாட்களில் தண்ணீர் வற்றியவுடன் அந்த விதைகள் முளைத்து தானியங்களாக வளர்ந்து நிற்கும். தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது தானியத்தை வீசினால் தண்ணீர் தானியத்தை அடித்து கொண்டு சென்று விடலாம். தண்ணீர் நிரம்பி இருப்பதினால் தன் வயலின் எல்லைகள் தெரியாமல் இருக்கலாம். தானியம் மண்ணில் புதையாமல் கரைகளிலோ அல்லது அடுத்தவன் நிலத்திலோ விழலாம். இவ்வளவு நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் உன் தானியத்தை தண்ணீரில் போடு என்று சாலமோன் ஞானி சொல்வதை பார்க்கின்றோம். அதாவது சூழ்நிலைகளை பார்க்காமல் விதைத்தால் அதன் பலனை நிச்சயம் காண்பாய் என்று சொல்லுகின்றார். நம் ஜெபம் கேட்கப்படுவதற்கு தேவையான நம்பிக்கை இங்கு காணப்படுகின்றது. விதைக்கும் விதையானது தண்ணீருக்கடியில் நிலத்தில் விழலாம் அல்லது விழாமல் போகலாம். ஆனாலும் நான் என் தேவன் மேல் வைத்த விசுவாசத்தின் நிமித்தம் விதைக்கிறேன் என்று விதைத்தால் அவன் நிச்சயம் பலனை காண முடியும். அதே போல்தான் நாமும் சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்காமல் இருந்தால் நாம் பலனை காண முடியாது. இன்றைக்கு நாம் ஜெபித்தோம் என்றால் அதன் பலனை நாளையோ அடுத்த மாதமோ வருடமோ நிச்சயம் நாம் காண்போம். அது ஆண்டவரின் சித்த எல்லைக்குள் வருவதாக இருந்தால். நாம் தொடக்க நூலிலிருந்து திருவெளிப்பாடு வரைக்கும் பார்த்தோம் என்றால் தேவனின் பிள்ளைகள் அனைவரிடமும் காணப்பட்ட பொதுவான ஒரு குணம் ஜெபிக்கின்ற குணம். ஆண்டவரின் சமூகத்தில் அமர்ந்து யாரெல்லாம் ஜெபித்தார்களோ அவர்கள் எல்லோரும் பெரும் விளைச்சலை பலனை கண்டவர்கள் என்று விவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆகவே நாம் ஒரு காரியத்தை குறித்து உலக பிரகாரமாக அலைவதை விட்டுவிட்டு தேவனுடைய பாதத்தில் மணிக்கணக்காக ஜெபித்தால் அற்புதமான வழியில் நம் ஜெபம் கேட்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்பானவர்களே, தொழிலில் எவ்வளவு பிரயாசப்படுகின்றேன், ஆனால் நஷ்டம் நஷ்டம். கஷ்டப்பட்டு அனைவரும் உழைக்கின்றோம், ஆனால் எங்கள் குடும்பத்தில் ஒரு மாதம் கூட மீதம் எடுக்க முடியவில்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிள்ளைகள் படிக்கின்றார்கள், ஆனால் ஏன் நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியவில்லை? ஒவ்வொரு மாதமும் வைத்தியருக்கே பணத்தை செலவழித்து கொண்டிருக்கின்றோமே, ஏன் ஏன்? இவை போன்றவைதான் அநேகரின் புலம்பல்களாக இருக்கின்றது. இந்த இடத்தில் யோசபாத் மன்னனுடைய வாழ்வில் நடந்த காரியத்தை நாம் சிந்தித்தோம் என்றால், பெரிய அற்புதத்தை செய்யக்கூடிய தேவனை அவன் நம்பியதினால் அவன் பெரிய அற்புதத்தை கண்டான் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆம், தன்னை எதிர்த்து வந்த பெரும் படைகளை எதிர்ப்பதற்கு முன் ஆண்டவரை நோக்கி தன் கண்களை ஏறெடுத்ததின் நிமித்தமாக தன் முயற்சி பூஜ்ஜியமாக இருக்கையில் பெரும் வெற்றியை கண்டானே, அந்த அற்புதத்தை நிகழ்த்திய தேவன் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, எந்த பிரச்சனைகள் எங்கள் வாழ்வில் வந்தாலும் உலகத்தை நோக்கி செல்லாமல் முதன் முதலில் உமது பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய மனதை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.